அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு ஆஸ்ட்ரோ தமிழ் ராஜாவின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் Kumba rasi sataya நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, அபயம் கொடுக்கும் கிரகங்கள் இரண்டு கிரகத்தினுடைய தொடர்பால் உங்களுக்கு நடக்கப் போகும் நல பலன்கள். ஸோ அதை பற்றி இன்றைய பதிவில் பார்க்குறோம். பதிவை ஃபுல்லாக பாருங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட தர பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. மேலும் நம்மளுடைய சேனலில் ஏற்கனவே Kumba rasi sataya நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு சனி பகவானுடைய வக்ர நிவர்த்தியினுடைய பலன்கள் பதிவிட்டாச்சு. பார்க்காதவங்க சேனலில் போய் பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். Kumba rasi sataya நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, உங்களுடைய ராசியில தான் உங்கள் ராசிநாதன் சனி பகவான் இப்போ இருக்கிறார். வக்ரமடைந்த சனி வக்ர நிவர்த்தி அடைஞ்சு ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கிறார். மீண்டும் தன்னுடைய இயல்பான பலனுக்கு வந்திருக்கிறார். இந்த தருவாயில் சூரியனுடைய பெயர்ச்சி, ஐப்பசி மாதம் துலா ராசியில் இருந்த சூரியன் கார்த்திகை மாதம் அப்படியே விருச்சிக ராசிக்கு வந்தார். எந்த வருடமும் இல்லாத ஒரு நிகழ்வு இந்த வருடம் இருக்குது. காரணம் என்ன அப்படின்னா, சூரியனுக்கு சனியினுடைய பார்வை, அதுவும் பத்தாம் பார்வை கிடைத்திருக்கிறது. ஆமாங்க, சனிவான் பத்தாம் பார்வையாக சூரியனை பார்க்கிறார். அப்போது ஏங்க ஏழாம் பார்வையாக பார்க்கலையா அப்படின்னு கேட்கலாம் நீங்கள். ஆமாங்க, சூரியன் சிம்ம ராசியில் இருந்த பொழுது சனி பகவான் வக்ரகதியாக இருந்தார். அதனால் சனிவனுடைய பார்வை பெரிய அளவு மாற்றத்தை செய்யவில்லை சூரியனுக்கு. ஆனால் இந்த தடவை அப்படி இல்லை, வக்ர நிவர்த்தி அடைஞ்சிருக்கிறாரு சனி பகவான். அதனால் இயல்பான தன்னுடைய முழு சக்தியோடு பத்தாம் பார்வையாக சூரியனை பார்க்கிறார். ஸோ இதனால் சூரியனுக்கும் சனிக்கும் தொடர்பு ஏற்படுகிறது. உங்களுடைய கும்பத்திற்கு ஏழாம் இடம் சிம்மத்திற்கு அதிகான சூரியனை சனி பார்ப்பதால் முதல்ல சூரியனிடமிருந்து உங்களுக்கு கிடைக்காத பலனை இந்த சனிவான் இப்பொழுது எடுத்து கொடுக்க போகிறார். ஆமாங்க, வாழ்க்கை துணையின் வழியில் ஏற்பட்ட பிரச்சனைகள் கஷ்டங்கள் அனைத்தும் தவிடுபடியாகும். புரிந்து கொள்ளாத வாழ்க்கை துணை, உங்களுக்கு அடங்காத வாழ்க்கை துணை, தவறான வழிக்கு சென்ற வாழ்க்கை துணை, உங்களுடைய வழிகாட்டுதல், உங்களுடைய அறிவுரையை ஏற்று உங்களுடைய மனதை புரிந்து கொண்டு உங்களுக்காக மனம் மாற குணம் மாறக்கூடிய தருணம் இது. அல்லது உங்களுக்கு தொல்லை கொடுத்த உங்களுடைய வாழ்க்கை துணை விலகுவார்கள். தவறான நபரை துணையாக தேர்ந்தெடுத்துட்டீங்கன்னா அதுலேருந்து தப்பிக்கிறதுக்கு ஒரு வழி கிடைக்கும். மேலும் நண்பர்கள், உறவுகள், தவறான நண்பர்கள் சேர்க்கை, தொழில் ரீதியான ஒரு பார்ட்னர்ஷிப் ஏற்பட்டு அவர்களால் ஏற்பட்ட தொல்லைகள் குறையும், மறையும். தொழில் ரீதியான ஏற்பட்ட நஷ்டம் சரியாகும், லாபம் கிடைப்பது உறுதி. இப்போ அந்த சூரியவான் விருச்சிக ராசியில் இருக்கிறதுனால வக்ர குருவினுடைய பார்வை உண்டு. ஏன்னா குரு பகவான் உங்களுடைய விருச்சிகத்திற்கு ஏழாம் இடம் ரிஷபத்தில் இருக்கிறார். வக்ர குரு பார்வை பெரிதளவு மாற்றத்தை தராது. அதனால் சனியோட பார்வை மட்டுமே உங்களுக்கு சிறப்பான விஷயத்தை கொடுக்குது. இதில் மிக முக்கியமாக நான் சொல்லக்கூடியது, அரசாங்க வழியில் கோர்ட்டு கேஸ் வழக்குகள் ஏதாவது இருந்தால் அதில் தீர்ப்புகள் உங்களுக்கு சாதகமாக முடியும்.
அரசியல்வாதிகள், அரசாங்க வேலை பார்ப்பவர்கள், பெரிய அதிகாரத்தில் பதவியில் இருப்பவர்கள், அவர்கள் மூலமாக உங்களுக்கு உங்கள் காரியத்திற்கு தடையோ பிரச்சனை இருந்தால் அது விலகும். தந்தை வழி உறவுகளால் ஏற்பட்ட பிரச்சனைகள் இல்லாமல் போகும். மேலும் முக்கியமாக இரண்டில் இருக்கக்கூடிய rahu, அதாவது உங்களுடைய Kumba சதயத்திற்கு இரண்டாம் இடான மீனத்தில் rahu அமர்ந்திருப்பது பண ரீதியான எந்த விதமான வரவையும் தடை செய்யாது. அதற்கு தடையாக இருக்கக்கூடிய சூரியனும் இப்பொழுது உங்களுடைய பார்வைக்கு கட்டுப்பாட்டில் வருவதால் நிச்சயம் பணவரவு கிடைப்பது நிச்சயம். Sataya நட்சத்திரத்துக்கு அதிபதி தான் இந்த rahu. ஸோ அந்த rahu இரண்டில் இருக்கிறாரு. Kumba rasi க்கு அதிபதி சனிவான் உங்களுடைய ஜென்மத்தில் இருக்கிறாரு. இந்த நேரத்தில் ராகுக்கு பகை கிரகம், அதாவது உங்களுடைய நட்சத்திராதிபதிக்கு பகை கிரகம் தான் சூரியன். அவரை சனி பார்த்து கட்டுப்படுத்துவதால் உங்களுடைய நட்சத்திராதிபதி ராகுக்கு முழு பலம் கிடைக்கிறது. ஸோ ஃப்ரீயாக இருக்கிறார் rahu. நிச்சயமாக முழுமையான செயல்பாடோடு இயங்க முடியும். அதன் ரீதியாக குடும்ப ரீதியான மாற்றத்தை செய்ய முடியும், பண ரீதியான வசூல் செஞ்சுக்க முடியும். வீடு மாற்றம், வேலை மாற்றம் அல்லது வேறு ஏதேனும் தொழில் ரீதியான மாற்றத்தை தாராளமாக நீங்கள் செய்து கொள்ளலாம். பண ரீதியான வசூலை நீங்கள் பண்ணிக்க முடியும். இழந்த பணம், விட்டுப்போன பணம், காணாமல் போன பணம் கிடைத்தே தீரும். ஸோ அதில் எல்லாமே நீங்கள் கவலைப்படாமல் இருக்கலாம். ஸோ நிச்சயம் சூரியன் சனி பார்வையில் கட்டுப்படுவதால் எந்த வழியிலும் இருந்த பிரச்சனைகள் தவிடுபொடியாகி பண ரீதியான மன ரீதியான நன்மையை நீங்கள் பெறுவது உறுதி. சரிங்களா? ஸோ பணம், மனம் இரண்டும் உங்களுக்கு நிம்மதியை தேடித்தரும் நிச்சயம். சரிங்களா? இந்த ஒரு நேரத்தில் நீங்கள் பண்ண வேண்டிய ஒரே விஷயம், உங்களுடைய நட்சத்திர rahu பகவான், rahu பகவானுக்குரிய அதிதேவ தெய்வங்கள் துர்க்கை மற்றும் காளிகாம்பாளுடைய வழிபாடுகளை தவறாமல் பண்ணுங்க, நன்மை நடக்கும். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க மற்றும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் வச்சுங்க. அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம். அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு ஆஸ்ட்ரோ தமிழ் ராஜாவின் அன்பான வணக்கங்கள்.